அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்தி அல்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லா அல்லதி தஸாஅலுன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல ஏக வல்லவனின் நல்லடியார்களே, அந்த வல்லநாயனின் வற்றாபெருங்கருணையும் சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதர் ஈருலக தலைவர் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் சொல் செயல் அங்கீகாரத்தை தவறாது ஏற்று வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும், அல்லாஹுடைய தூய மார்க்கத்தை அறிய குழுமி இருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் என்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக, நேற்றைய தொடரில நமது அமல்களை நாசமாக்கும் செயல்களில் பொய்யான செய்திகளுக்கு எவ்வளவு பங்கு இருக்கிறது என்பதை நேற்றைய தினம் பார்த்தோம். அந்த தொடர் வரிசையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருமறையிலே சொல்லித் தருகிறான், ஃபி குலுபிஹிமுல் மருத் ஃபஸாதஹுமுல்லாஹு மர்தா வலஹும் அதாபுன் அதீம் பிமா கானு யக்திபூன். பொய் சொல்பவர்களாக நீங்கள் இருந்தால் உங்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு என்று சொல்லி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தனது திருமறையிலே சொல்லித் தருகிறான். பொய் சொல்லும் பழக்கமுடைய நபர்களுக்கு நாளை மறுமையில கடும் வேதனையை அல்லாஹ் வைத்திருப்பதாக அல்லாஹுடைய தூதரவும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லித்தரக்கூடியதையும், அதனை தொடர்ந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கிறார்கள், ஒரு முறை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் பெரும் பாவங்களிலேயே மிக பெரும் பாவங்களை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று கேட்கிறார். அப்ப சஹாபாக்கள் நீங்க சொல்லித்தாங்க யார சொல்லலா என்று கேட்கின்ற பொழுது, அப்ப அல்லாஹுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, அல்லாஹுக்கு இணை வைப்பது, பெற்றோருக்கு துன்பம் தருவது என்று சொல்லி பள்ளிவாசல்ல ஒரு செவத்துல அப்படி சாஞ்ச மாதிரி இருந்தவங்க இந்த ரெண்டு வார்த்தையை சொல்லிட்டு அதற்கப்புறம் சாய்ந்து உட்கார்ந்தவர்கள் எழுந்து நிமிர்ந்து உட்கார்ந்து அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்வா சொல்றாங்க, பொய் பேசுவது, பொய் சாட்சியம் செய்வது மிக பெரும் பாவம்தான்.
இதே செய்தியை மூன்று முறை என்ன செய்யறாங்க அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்ல, சஹாபாக்கள் இதோட ரசூலா நிறுத்திக்கிட்டா போதுமே என்கின்ற அளவிற்கு வலியுறுத்தியவர்களாக மூன்று முறை சொல்லியிருக்கிறாங்க. நீங்க பொய் பேசுவது, பொய் சாட்சியம் சொல்வது மிகப்பெரிய பாவம். இந்த செய்தி புகாரில ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது செய்தியாக பதியப்பட்டிருக்கிறது. இது மாத்திரமல்லாது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய குடும்பத்தில் ஒரு பொய்யான தகவலினால் கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தில் கடும் மன உளைச்சலை ஏற்படுத்தியது. பனு முஸ்தலிக் என்கின்ற ஒரு போர்க்களம். அந்த போர்க்களத்துக்கு ஆயிஷா ரலி அவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க அழைச்சிட்டு போறாங்க. அந்த போர்க்களத்துக்கு செல்லும் பொழுதுதான் தயமம் என்கின்ற ஒரு சட்டம் நமக்கு அருளப்படுகிறது. ஆயிஷா ரலி அவங்களுடைய கழுத்து மாலை தொலைஞ்சு போகுது. அதனால எல்லாரும் அங்கேயே தங்குறாங்க. தங்கின இடத்துல தண்ணி இல்லை, வந்த இவங்கள்ட்டையும் தண்ணி இல்லை. அப்ப எப்படி ஒழு செய்யறது, எப்படி தொழறது என்று அவர்கள் எதிர்பார்த்திருக்கக்கூடிய சூழலில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தயமம் என்கின்ற ஒரு சட்டத்தையும் அப்பொழுதுதான் அருளுகிறான். அந்த போர்க்களத்தை முடித்துவிட்டு திரும்புகின்ற சமயத்தில் ஆயிஷா ரலி அவர்களை விட்டுட்டு வந்துடுறாங்க. அவங்க ஏறிட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு ஒட்டகத்தை எடுத்துட்டு வந்துட்டாங்க. எப்போதுமே அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க என்ன செய்வாங்கன்னா, தான் இருந்து கிளம்பிய இடத்திற்கு ஏதாவது விட்டுட்டு வந்திருக்கிறோமா என்பதை பார்ப்பதற்கு ஆள் அனுப்புவாங்க. அப்படி அனுப்பிய ஒரு சஹாபி என்ன செய்யறாங்கன்னா, ஆயிஷா ரலி அவர்கள் அங்க என்ன செய்யறாங்க, உட்கார்ந்து உட்கார்ந்து பார்க்கறாங்க, யாரும் வரல, அப்படியே தூங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களை எழுப்பி அந்த வாகனத்தில் அழைச்சிட்டு வர்றாங்க. இதுதான் உண்மை நிகழ்வு. இத என்ன செய்கிறார்கள் என்றால், அந்த அழைச்சிட்டு வந்தாங்கல்ல அந்த சஹாபிக்கும் ஆயிஷா ரலி அவர்களுக்கும் தப்பான தொடர்பு இருப்பதாக வதந்தியான செய்தி பரப்பப்படுகிறது. ஒரு உண்மையான செய்தி இருக்குன்னு வைங்களேன், உண்மையான செய்தி மக்கள் மன்றத்திலே போய் சேர்வதற்கு காலங்கள் எடுக்கிறது, ரொம்ப காலம் ஆகும். ஆனா ஒரு பொய்யான தகவல் வைங்க, அது என்ன செய்யும், வேக வேகமா போயிட்டு வந்துடும். ஒரு ஒரு செய்தி ஒரு வீட்டிற்கு செல்கிறது என்றால் அடுத்த செகண்ட் என்ன ஆகும், அது ஸ்பிரிட் ஆகி பத்து வீடை கடந்து போயிடும். அதுபோல ஆயிஷா ரலி அவர்களுடைய செய்தி குறித்து மதீனா மாநகரம் எல்லா எல்லா மக்களுக்கும் அந்த செய்தி போய் சேருகிறது. அல்லாஹுடைய தூதரே என்ன செஞ்சிட்டாங்க, சந்தேகிக்கின்ற அளவிற்கு மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப ஒரு பொய்யானது எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துதுன்னு பாருங்க. நம்ம எளிமையா பேசிட்டு போயிருவோம். ஒரு பெண்ணை பத்தியோ ஆணை பத்தியோ என்ன செஞ்சிருவோம், அன்னைக்கே தெரியும் அவனோட பேசிக்கிட்டு இருந்தா பால்காரன்ட்ட என்ன இவளுக்கு என்ன பேச்சு, வீட்டுக்கு வர ஆம்பளைட்ட என்ன இவளுக்கு என்ன பேச்சு? அப்போ ஓ ஏதோ ஒண்ணு இருக்குது நம்மளா சொல்றோமா இல்லையாங்க? அதனுடைய ஆழம் புரியாமல் பேசுறோம். எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்த நமக்கு தெரிய மாட்டேது. ஆயிஷா ரலி அவர்கள் சொல்கிறார்கள், இந்த செய்தி எனக்கு மிக தாமதமாக கிடைக்கப்பட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க அபூபக்கர் அலி அவங்க வீட்டுல போய் விட்டுட்டாங்க, உங்க பாப்பா வீட்டுல போய் இரு அப்படின்னு அனுப்பிச்சிட்டாங்க. இவங்க எப்போதும் அனுப்புற மாதிரி அனுப்பியிருக்கிறாங்க என்று சொல்லி இவங்களும் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்த பிறகுதான் அவங்களுடைய தோழியான பரீரா அவங்க வந்து சொல்றாங்க, செய்தி தெரியுமா இல்லையா உனக்கு? என்ன செய்தி? உன்னை பத்தி பேசப்படக்கூடிய செய்தி தெரியுமா உனக்கு அப்படின்னு கேட்கிறாங்க. என்னை பத்தி என்ன பேசுறாங்க? ஆயிஷா அலி அவ்வளோ வெகுளியா இருக்கிறாங்க. இல்ல உன்னை பத்தி இது மாதிரி தப்பா செய்தி பரப்பப்பட்டிருக்குது, அதனாலதான் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க உன்னை வந்து இங்க விட்டுருக்கிறாங்க. இந்த செய்தி கேட்ட மாத்திரத்துல ஆயிஷா அலி அவர்கள் அவங்க சொல்றாங்க, என் கண்ணுல தண்ணி வத்துகின்ற வரை நான் அழுது இருக்கிறேன். ரா பகலாக தூக்கமின் தூக்கமின்றி சாப்பாடின்றி இப்படி ஒரு பலி என் மேல போட்டுட்டாங்களே என்ற கவலையில நான் அழுது புலம்பினேன். மறுநாள் பகலிலே அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க நல்ல வெயில் அடிக்கக்கூடிய சமயத்தில் எங்களுடைய வீட்டிற்கு வந்தார்கள். வந்தவர்கள் என்னிடத்தில் வந்து பேசினார்கள். ரசூலுல்லாவே என்ன கேட்கிறாங்கன்னா, ஆயிஷாவே உண்மையை சொல்லு, என்ன நடந்துச்சு, நடந்த நிகழ்வை உண்மையை சொல்லி அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் உன்னை மன்னிச்சிடுவான் ஆண்டு ஒரு வார்த்தையை சொல்றாங்க. அவங்க இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க, ஆயிஷா அலி இருக்காங்கல்ல, அவங்க இடத்துல இருந்து இப்படி ஒரு தகவல், கட்டிய கணவர், நம்மை பற்றி நல்லா தெரிஞ்ச கணவர், கணவரே மனைவிக்கு எதிராக பேசுகிறார் என்றால் அந்த மனைவியினுடைய நிலை எவ்வாறு இருக்கும் என்பதை யோசிங்க. ஆயிஷா அலி அப்படியே என்ன செய்யறாங்க, அவங்க கேட்ட அந்த வார்த்தைக்கு தன்னுடைய தகப்பனார் அழைச்சு அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தைக்கு பதில் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அபூபக்கர் அலி அவர்களும் அமைதியா இருக்கிறாங்க, அல்லாஹ்வே அறிந்தவன் அப்படின்ட்டு அமைதியா இருக்கிறாங்க. தனது தாயார் ரூமான் அவர்களை அழைத்து நீங்க பதில் சொல்லுங்க, அவங்களும் என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வே அறிந்தவன் அவங்களும் அமைதியா இருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய மன உளைச்சலுக்கு அவங்க ஆளாயிருப்பாங்க. கணவரும் நம்பல, தகப்பனார் நம்பல, தாயார் நம்பல, அப்ப நம்மளுடைய நிலை என்ன? அப்ப அல்லாஹ் தான் நமக்கு போதுமானவன் என்ற ஒரு நிலையில அப்ப ஆயிஷா அலி அவர்கள் சொன்னது இன்னக்க ஆயிஷா அலி அவங்க சொல்றாங்க, நான் அல்லாஹ்விடத்திலே அழகான பொறுமையை நான் வேண்டுகிறேன், வேற எதையும் நான் கேட்கல.
யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய தந்தையர் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்ன அந்த வார்த்தை ஒன்றுதான் எனக்கு ஞாபகத்து வந்தது. அன்றைய தினத்தில் குர்ஆனுடைய வசனங்கள் எனது மனதில் அதிகமாக இல்லை, இந்த வசனம் எனக்கு நினைவுக்கு வந்தது. அந்த வசனத்தை நான் அல்லாஹ்வுடைய தூதருக்கு பதிலாக சொன்னேன். அதோடு எனது கண்ணீர் எல்லாம் நின்று விட்டது. அந்த ஒரு வார்த்தை தான். நான் அல்லாஹ்விடத்தில் அழகிய பொறுமையை நான் தேடுறேன் என்று சொல்லி அதோடு முடித்துக் கொண்டார்கள். அதன் பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்கள் குறித்து வசனத்தை அருளுகிறான். இதுல முஸ்தாக் பின் உசாசா என்று சொல்லக்கூடிய பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் பங்கெடுத்திருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த வசனத்துக்கு பிறகு தண்டனைகள் வழங்கப்பட்டது. அவங்களாம் யாரு? நல்லடியார்கள். சொர்க்கத்திற்கு முன்மாராயம் கூறப்பட்ட நபர்கள் எல்லாம் இந்த அவதூறு வழக்கில் சம்பந்தப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அப்ப இந்த செயல் என்பது நமக்கே தெரியாம நம்ம இடத்துல குடிகொண்டு இருக்குமுங்க. என்ன செஞ்சிருமா? நமது அமல்களை எல்லாம் நாசமாக்கி நம்மளையும் நாச கேட்டு கொண்டு போய் சேர்த்துருங்கிறாங்க ரசூலுல்லாஹ். நம்ம பேசுகின்ற பேச்சு. அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொன்னாங்க, யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் பேசினால் நல்லதை பேசட்டும், இல்லையா வாய் மூடியிருங்கிறாங்க. ஒரு பொம்பளை பிள்ளைய பத்தியோ ஒரு ஆம்பளைய பத்தியோ நம்மள்ட்ட வந்து கேட்கிறாங்கன்னு வைங்க, நமக்கு தெரிஞ்சது என்னவோ அதை நல்ல விதமா சொல்லுவோம். இல்ல அவங்க கொஞ்சம் தவறானவங்களாக இருந்தால் எனக்கு தெரியாத ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சே, நம்ம அதை பத்தி சொல்லி அது கேட்டவர் இன்னும் கொஞ்சம் நாலு வார்த்தையை சேர்த்து கொண்டு போய் பேசி அது அவதூறு பழியாக நம்ம மீது விழுமா இல்லையா? இன்னும் சொல்வதா இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, பிறர் மீது கெட்ட எண்ணம் கொள்வது குறித்து உங்களை நான் எச்சரிக்கை செய்கிறேன். யாரும் என்ன செய்யாதீங்க, இவர் அப்படி இவர் இப்படி, இந்த பொம்பளை அப்படி ஆகும் இப்படி ஆகும், இந்த எண்ணமே கொள்ளாதீங்கிறாங்க ரசூல். யார் மீதும் கெட்ட எண்ணங்கள் கொள்ளாதீங்க, நல்லதாகவே நினையுங்கள். உங்களுக்கு மத்தியிலே பொய்யான பேச்சுக்களை குறைத்து விடுங்கள், பொய்யான பேச்சுக்களை பேசாதீங்க, ஒருவரை துருவி துருவி ஆராயாதீர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க எச்சரிக்கிறாங்க பாருங்க. நம்ம என்ன நினைக்கிறோம்னா, அவன் எங்க போறான், யார்கிட்ட பேசுறா, எங்க வர்றா, ஏது பண்றா, இதெல்லாம் நமக்கு தேவையாங்க?
ஒரு செய்தி நமக்கு கிடைக்க பெற்றாலும் கூட அதனுடைய உண்மைத்தன்மை என்ன என்பதை கூட ஆராய மாட்டோமே, உடனடியாக அதை பப்ளிசிட்டி பண்ணிடுறோம். அது குறித்து டக்குன்னு என்ன செய்யறோம், வார்த்தைகளை விட்டுடுறோம். அதனுடைய சாதக பாதகம் என்ன என்பதை அறியாது அள்ளி வார்த்தைகளை வீசி விடுகிறோம். அதோடு சேர்த்து அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, துருவி துருவி ஆராயாதீங்க, ஒட்டு கேட்காதீங்கிறாங்க. இந்த குணம்லாம் நம்மள்ட்ட இருக்குதா இல்லையாங்க? நல்ல அடியாரா தான் இருக்கிறோம், ஐவேளை தொழுறோம், நோன்பு வைக்கிறோம், இன்ன பிற நற்காரியங்கள் எல்லாம் புரிகிறோம். ஆனாலும் ஒரு ரெண்டு பேரு உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறான்னு வைங்க, அங்க போய் அவன் ரெண்டு பேரும் அப்படில பேசிக்கிட்டு இருக்கிறான், இப்படில பேசிக்கிட்டு இருக்கிறான், இது என்ன பழக்கம், இது இது என்ன செயல்? சிலரை பத்தி சொல்றோமா இல்லையாங்க? பார்த்து பேசு, காதை இங்க வச்சுட்டு போயிருப்பான், காதை கழட்டி வச்சுட்டு போயிருப்பா. பொம்பளைங்களை பத்தி பேசும் பொழுது அந்த ரூமுக்கு இந்த ரூமுக்கு இடையில ஒத்த சவரு, நம்ம என்ன பேசினாலும் அங்க எதிரொலிக்கும். கவனமா பேசு, வார்த்தையை விட்டுறாத, செய்கையிலேயே பேசு. இப்படியெல்லாம் இருக்குதா இல்லையா? ஒரு குடும்பத்துக்குள்ளேயே அண்ணன் பொண்டாட்டியை பத்தி தங்கச்சிக்காரங்க, அவங்கள பத்தி இவங்க தவறான பேச்சுக்களை எளிமையா என்ன செஞ்சிடறாங்க, பேசி விடுகிறார்கள். அதனுடைய பின் விளைவுகள் குறித்து சிறிது என்ன செய்ய மாட்டாங்க, யோசித்துக் கொள்ள மாட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க எச்சரிக்கையா செய்யறாங்க, இப்படி பேசாதீங்க. இந்த செய்தி புகாரில ஐயாயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூன்றாவது செய்தியாக பதியப்பட்டிருக்கிறது. இறுதியாக யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வகூனு மஅ ஸாதிகீன், நம்பிக்கை கொண்டவர்களே அல்லாஹ்வை அஞ்சுங்கள், உண்மையாளருடன் ஆகுங்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி தர்றான். சரிங்களா? நம்ம பேசுகின்ற பேச்சு நன்மை பயக்குமேயானால் அது குறித்து பேசுவோம், இல்லையா அல்லாஹ்னு வாய் மூடி இருந்துரும். அதுதான் ஈமானை, நம்முடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்கு மிகச்சிறந்த ஆழச்சிறந்த வழியாக இருக்கிறது. நம்ம பேசணும், ஏதாவது சொல்லணும் என்று நாம் சொல்லி அதன் வாயிலாக நாளை மறுமையிலே கடும் நஷ்டவாளியாக நாம் ஆகிவிடக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்கிறார்கள், ஒரு அடியார் அல்லாஹ்வின் திருப்திக்குரிய ஒரு வார்த்தையை சர்வ சாதாரணமாக பேசிவிடுகிறார். அதன் பலனை பற்றி அவர் எதிர்பார்க்கவே இல்லை. அல்லாஹ்வுடைய திருப்திக்குரிய வார்த்தை என்ன வார்த்தை? அடுத்தவர்களுக்கு நலம் நாடக்கூடிய வார்த்தைகள் இருக்குல்ல, அதை நம்ம பேசுறோம்ல. யாரோ ஒருத்தருங்க ரசூலா சொல்லி தராங்க, உனக்கு எதிரில இல்லாத உன்னுடைய சகோதரனுக்காக நீ அல்லாஹ்விடத்தில் கையேந்தினால் அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த வார்த்தைக்கு மதிப்பளிக்கிறான். அந்த வார்த்தையை அவன் பொருந்தி கொண்டு உனது தேவையையும் சேர்த்து நிறைவேற்றுகின்றான் இப்படின்னு ரசூலா சொல்றாங்க பாருங்க. இது போன்ற வார்த்தைகள் யோசிக்காமல் பேசிவிடுகிறான். அதன் காரணமாக அல்லாஹ் அவருடைய அந்தஸ்தை உயர்த்தி விடுகிறான். அல்லாஹ்வுக்கு விருப்பமான பேச்சை நாம் பேசினதனால்.
அதோடு சேர்த்து அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, அதே ஓர் அடியார் அல்லாஹ்வின் கோபத்திற்குரிய ஒரு வார்த்தையை சர்வசாதாரணமாக பேசிவிடுகிறார். அதன் பின்விளைவு பற்றி அவர் யோசிக்கல, பேசிவிடுகிறார். அதன் காரணமாக நரகத்திற்கு போய் விழுகிறார். ரசூலுல்லாஹ் சொல்லி தராங்க. நம்ம சொல்லுவோமா இல்லையா? ஆமா, எனக்கு என்னங்க தெரியும், அவன் சொன்னா நான் அதையே சொன்னேன், எனக்கு அதை பத்தி ஒன்றும் தெரியாது. எப்போ எல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு அப்படிதான் பேசிக்கிட்டாங்க, அதை தான் நான் சொன்னேன், நானாவா சொன்னேன் அப்படிலாம் நம்ம சொல்லி நம்ம நம்மளை நாமளே சமாதானப்படுத்திக் கொள்றோமே, நம்ம சொன்ன அந்த சொல்லுக்கு நாமே சாட்சியாக ஆகி விடுகிறோமே. இதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, யோசிக்காம பேசாத, வாயை திறக்காதங்கிறாங்க ரசூலுல்லாஹ். நம்ம என்னமோ இந்த ஸ்கூல் பிள்ளைங்க சொல்லிட்டு தப்பிச்சு போவாங்கல்ல, மிஸ் மிஸ் தெரியாம செஞ்சுட்டா அப்படின்னு, அது மாதிரி அல்லாஹ்ட்ட சொல்லி நம்ம தப்பிச்சுக்கலாம் நம்ம நினைக்கிறோம். உண்மை என்ன? நீ தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்? நீ யோசிக்காம பேசினாலும் அங்க பதிவேட்டில் இருக்கும். அதுக்கு என்னவா, கிழக்குக்கும் மேற்குக்கும் இடைப்பட்ட இடைவெளியில் போய் நரகத்துல விடுவோமா? நமக்கு தேவையாங்க இது? யாரோ எப்படி இருந்துட்டு போறாங்க, நமக்கு தேவையில்லை. அவர்களை பற்றி நம்ம கேள்வி கேட்கப்பட போறோமா? அவன் என்ன செஞ்சான் ஏது செஞ்சான் நீ சொல்லு அப்படின்னு நல்லா நம்மளை கேட்க போறானா? நம்ம என்ன செய்தோம், நம்முடைய கட்டைக்கு நம்ம என்ன சேர்த்திருக்கிறோம், அதைத்தான் அல்லாஹ் நம்மள்ட்ட கேட்குவான். அப்ப அடுத்தவர்களை பற்றி நாம் தெரிந்து கொண்டு அதை பற்றி விமர்சனமாக பேசி அதன் வாயிலாக நரக படுகொலிக்கு சென்றுவிடக் கூடாது என்பதற்குத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க இவ்வளவு செய்திகளை நமக்கு தொடர்ச்சியாக சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது நன்மைகளை குழி தோண்டி புதைக்கக்கூடிய இது போன்ற காரியங்களிலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் காத்தல் புரிவானாக. வாஹிருதானா ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.